ஸ்ரீ கிருஷ்ணர் ராதைக்கு சடை பின்னி விட்டார் என்று படித்திருக்கிறோம். ஆனால் வயது வித்தியாசம் பாராமல் எல்லா பெண்களையும் தேவியாகவே தரிசித்தவர் ஸ்ரீராமகிருஷ்ணர். அவர் ஒரு சிறுமியிடம் எவ்வாறு பேசினார், அவளை எவ்வாறு குதூகலிக்க வைத்தார் என்ற நிகழ்ச்சியான ஒரு சம்பவத்தை இன்று நாம் கேட்போமா? ஓர் அவதார புருஷரே ஒரு சிறுமிக்கு சடை பின்னிவிட்டு அவள் நாணத்தில் நகைக்க பாட்டு பாடினார் என்றால் நம்ப முடிகிறதா? ஆம், நெகிழ்வான இந்த உண்மை நிகழ்ச்சியை எழுதியவர் ஸ்ரீமத் சுவாமி விமூர்த்தானந்தர். அதனை வாசிப்பது Umaiyal. சிறுமியுடன் ஸ்ரீராமகிருஷ்ணர். 1884 ஜூலை 3 வியாழன். ஸ்ரீராமகிருஷ்ணர் ஒரு பக்தரின் வீட்டிற்கு சென்றிருந்தார். பரவசத்தில் அவர் தோய்ந்திருந்ததால் பக்தர்களும் பரவசமாகி இருந்தனர். தெய்வீக திளைப்பில் தெய்வமே அங்கே ஆடிப்பாடி மகிழ்ந்தது. அதுதானே ஸ்ரீராமகிருஷ்ணரின் சகஜமான நிலை. தெய்வம் தெய்வீகத்திலேயே ஒன்றிவிட்டால் லீலை எவ்வாறு நடக்கும்? அப்போது ஸ்ரீராமகிருஷ்ணரை தரிசிக்க அங்கு ஒரு வங்காள சிறுமி வந்தாள். விஸ்வம் விஹாரின் மகளான அவள் ஸ்ரீராமகிருஷ்ணரின் மகிமைகளை உணர்ந்தவளாக இருந்தாள். அதோ அவள் வருகிறாள். அவளது ஆடை அவளின் சின்ன கால்களை தடுத்தாலும் தாய் தந்தையர் செய்வதைக் கண்டு தானும் ஸ்ரீராமகிருஷ்ணரை வீழ்ந்து வணங்கினாள். குருதேவரும் பக்தர்களும் பரவச நிலையில் இருந்ததால் யாரும் அந்த தேவியை தரிசிக்கவில்லை போலும். அவள் நமஸ்காரம் செய்து மெல்ல எழுந்தாள். கைகளை கீழே வைத்திருந்ததால் ஒட்டியிருந்த மண்ணையெல்லாம் தட்டி கொண்டாள். ஸ்ரீராமகிருஷ்ணரை அண்ணாந்து பார்த்தாள். பரவசத்தில் இருந்த பகவான் இவளை பார்க்கவே இல்லை. ஐயோ, இவர் என்ன பார்க்கவே இல்லையே என்று பிஞ்சு மனம் அஞ்சியது. பகவானே, என்ன பார்க்க மாட்டீங்களா என்று கெஞ்சியது. ஸ்ரீராமகிருஷ்ணரின் முழங்கால் உயரத்தில் அவள் தலைமுடி காற்றில் ஆடியது. ஸ்ரீராமகிருஷ்ணர் முற்றிலும் புற உணர்வற்றவராக இருந்தார். ஆக மீண்டும் பிஞ்சு மனம் கெஞ்சியது.
பகவானே, என்னை பார்க்க மாட்டீங்களா, பாருங்களேன் என்று கெஞ்சியது. சிறிது நேரத்தில் ஸ்ரீராமகிருஷ்ணர் வீட்டின் உள்ளே போனார். அவர் மனம் சிறிது வெளிவந்து புற உணர்வு பெற்றது. அதனால் அன்பாக பேசி இறை அன்பை பக்தர்களிடம் ஏற்ற ஆரம்பித்தார். அங்கே ஓடி வந்தாள் அச்சிறுமி. அவளுடன் அவள் வயது ஒத்த சிறுமிகளும் வந்து ஸ்ரீராமகிருஷ்ணரை சுற்றி நின்று கொண்டனர். குழந்தைகளுக்கு நடுவே குழந்தையானார் குருதேவர். இப்போ நல்லா பேசுற இவரு அப்போ என்ன பார்க்க கூட இல்லையே என்று நினைத்து கீழுதட்டை பிதுக்கியபடி அவரை நேராக பார்த்தாள் அச்சிறுமி. அவள் ஸ்ரீராமகிருஷ்ணரிடம், நான் உங்களை நமஸ்காரம் செஞ்சேன், நீங்க என்னை பார்க்க கூட இல்லையே என்று தனது குறையை கொட்டினாள். தேள் கொட்டியது போல் இருந்தது குருதேவருக்கு. ஒரு குழந்தையை, அதுவும் ஒரு சிறுமியின் மனதை புண்படுத்தி விட்டோமே என்று வருந்தினார் அவர். சிறுமி என்றால் அவருக்கு தேவி அல்லவா? உடனே அவர் புன்னகைத்து, அம்மா, நீ என்னை நமஸ்காரம் செய்தாயா? நான் உண்மையிலேயே உன்னை கவனிக்கலையே என்று கூறி அவளது தலைமேல் கை வைத்து ஆசிர்வதித்தார். உடனே குறையோடு இருந்த குழந்தை சமர்த்து குட்டியானது. அப்படின்னா நான் உங்களை இன்னொரு தடவை நமஸ்காரம் செய்யவா என்று கூறி குனிந்தது. அந்த பிஞ்சு கரங்களால் ஒரு சமயத்தில் குருதேவரின் ஒரு பாதத்தை தான் தொட முடிந்தது. அதனால் மண்டியிட்டிருந்த சிறுமி நகர்ந்து வந்து, இந்த காலுக்கும் நமஸ்காரம் செய்கிற என்று சொல்லி நமஸ்கரித்தாள். இதனை கண்டு குருதேவர் சத்தமாக சிரித்தார். பின் நின்றிருந்த அவர் அமர்ந்தார். அந்த இடத்திலா அல்ல அவள் இதயத்திலா? அதோடு ஸ்ரீராமகிருஷ்ணர் செய்த அடுத்த செயல் பக்தர்களிடம் பக்தி கண்ணீரை வரவழைத்தது. அதோடு நம்பிக்கையும் அது வளர்த்தது. தம் முழங்கால் அளவு உயரமுள்ள அந்த சிறுமியின் முன்பு மண்டியிட்டார் பகவான். தலை கீழே படும்படி அவள் முன் நமஸ்காரம் செய்தார். என்ன செய்கிறார் இவரு என்று சிறுமி புரியாமல் அவரையே பார்த்து கொண்டிருந்தது. அப்படியும் குருதேவர் திருப்தி அடைந்தாரா என்ன? இல்லையே. இன்னும் என்னென்ன செய்தால் அவள் திருப்தி அடைவாள் என்று சிந்தித்தார். உடனே அவர் அவளிடம், அம்மா, நீ ஒரு பாட்டு பாட என்றார் செல்லமாக. தம் முன்னம் பல்லை வாயால் மூடிக்கொண்டு, சத்தியமா எனக்கு பாட்டு வராது என்றாள் அச்சிறுமி. இல்லம்மா, நீ நல்லா பாடுவ, பாட என்றார் பகவான். ஐயோ, எனக்கு தான் பாட்டு வராதுன்னா நீங்க திரும்ப திரும்ப கேட்குறீங்களே, எப்படி என்று தனது குட்டி விரல்களை மடக்கி நியாயம் கேட்டாள் அச்சிறுமி. குருதேவர் சந்தோஷத்தின் உச்சியில் எல்லோரையும் அன்புடன் நோக்கி தமது மதுரமான குரலில் குழந்தைகளுக்கு ஏற்ற பாடல்களை தாமே பாடினார். வா மகளே, உனக்கு நான் பின்னல் பின்னி விடுகின்றேன். இல்லாவிட்டால் உன் கணவன் உன்னை பார்க்கும்போது திட்டுவான் அல்லவா? இந்த பாட்டை கேட்டதும் குழந்தைகள் எல்லோரும் கை கொட்டி ஆடிப்பாடி சிரித்தனர். சில குழந்தைகளோ கணவன் என்ற சொல்லை கேட்டதும் வெட்கி போனார்கள். பக்தர்களும் பகவான் இந்த அளவிற்கு இறங்கி வந்து நம்மை களிப்பூட்ட முடியுமா என்று சிரித்தார்கள், சிந்தித்தார்கள். உடனே குருதேவர் சிறுவர்கள் போல் செயல்படும் பரமஹம்சர்கள் பற்றி பேசத் தொடங்கினார். சற்று முன்பு சிறுமிக்கு சடை பின்னட்டுமா என்று கேட்டவர் இப்போது பக்தர்களின் மனமுடிச்சுகளை அவிழ்க்கத் தொடங்கினார். அப்புறம் என்ன, அவர் பேசியதெல்லாம் அமுதமொழிகள்தானே.